சிறந்த நிகழ்ச்சியிலே இங்கே வருகை தந்து IAS பதவியை தூக்கி எறிந்துவிட்டு இந்த இயக்கத்திற்காக தளபதியை தமிழகத்தின் தளபதியாக மாற்றுவதற்காக இங்கே வருகை தந்திருக்கிற அருள்குமார் அவர்களே, சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரி சத்யபாமா அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி வருகிற மாவட்ட கழக செயலாளர் செந்தில்நாதன் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் சதீஷ்குமார் அவர்களே, எங்களுடைய மாவட்டத்தை சார்ந்திருக்கிற விஜய் பாலாஜி அவர்களே, பிரதீப் குமார் அவர்களே, பெருந்திரளாக இங்கே வருகிறது நாளை ஆட்சி மாற்றத்தை உருவாக்க இருக்கிற இளைஞர் பட்டாளங்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்செங்கோட்டிற்கு இன்றைக்கு வந்து அங்கே இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்திலே வழிபட்டு விட்டுத்தான் இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னுடைய குலதெய்வமே அர்த்தநாரீஸ்வரர் தான். பலருக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. என் தந்தை பேர் அர்த்தநாரி, என்னுடைய பேர் SENGOTTAIYAN. கோட்டை எங்கே இருக்கிறது என்பதை நாம் உணர்வோம். மிக விரைவிலே அவரை அமர வைப்போம். அதுதான் நம்முடைய லட்சிய பயணமாக இருக்கும். 1972 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து புரட்சித் தலைவர் இருக்குமறை அவருடைய இயக்கத்திலே அரும்பணியாற்றினேன். அதற்கு பிறகு புரட்சித் தலைவர் அம்மா அணியிலே நின்று சிறந்த முறையில் இந்த பணிகளை நாங்கள் நிறைவேற்றினோம். இன்று மூன்றாவது தலைமுறையாக நாளை ஆட்சி கட்டிலே அமரப்போகிற தளபதியை தலைமையேற்பதற்காக நான் இங்கே வருகின்றிருக்கிறேன். எல்லோரும் சொல்வார்கள், ஏன் இந்த SENGOTTAIYAN அங்கே சென்றார் என்று கூட கேட்கக்கூடும். மூன்றாவது தலைமுறையாக நல்லாட்சியை தமிழகத்தை தருவதற்கு இவரை விட்டால் யாரும் இல்லை என்பதற்காக நான் முன்னே இருந்திருக்கிறேன். ஏன் அதை சொல்கிறேன் என்று சொன்னால், நல்லவர் நாட்டுக்கு தேவை, நல்ல மனிதநேயம் மிக்கவர்கள் தேவை. உங்களை போன்ற இளைஞர்களை தட்டி எழுப்புகிற ஒரு ஆற்றல் மிக்க சக்தி தமிழ்நாட்டை யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய தளபதியாக இருக்கிற தலைவருக்கு மட்டும்தான் இருக்கிறது. நாளை காலங்கள் மாறப்போகிறது, நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. யாராலும் இதை தடுத்து நிறுத்த முடியாது.
எல்லோரும் நினைத்தார்கள், இந்த இரண்டு கட்சிகள் தான் ஆள வேண்டுமா, ஏன் நல்லவர் ஒருவர் ஆளக்கூடாது என்று நினைத்தார்கள். அதற்காகத்தான் இங்கே அணி வந்திருக்கிறீர்கள், அணி திரண்டு வந்திருக்கிறீர்கள் இளைஞர்களாக இருக்கிற நீங்கள். நான் சில நேரங்களிலே சில பேரிடத்திலே கேட்கின்ற போது ஒருவர் சொன்னார், என் குழந்தை கூட என்னை தட்டி எழுப்பிவிட்டு நம்முடைய தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவரை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று நான் முழித்துக் கொண்டதை சொல்லுகிறேன் என்று சொன்னார். நான் எதற்காக சொல்லுகிறேன் சொன்னால், தூங்கி அப்பங்கத்திலே வாக்கை அழி என்று குழந்தைகள் சொல்கிறது என்று சொன்னால், நாளை காலம் மாறுவதற்கு 2026 மே மாதம் இவர்தான் தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர் என்ற வரலாற்றை நான் படைத்தேன். எல்லோரும் சொன்னார்கள், நாம் கூட்டணியை வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம், நன்றி சொல்கிறோம். ஆனால் இவர்தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்று ஏற்றுக்கொள்கிற மட்டும்தான் இந்த கூட்டணி இணைய முடியும். இதுதான் நம்முடைய லட்சிய பயணமாக இருக்கிறது. நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எங்களை போன்ற இங்கே வந்திருக்கிறோம் என்று சொன்னால் நல்வழிப்படுத்துவதற்கு, நல்லாட்சி தமிழகத்திலே தருவதற்கு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன் என்று சொன்னால், உங்களுடைய அன்பு தோழர் செந்தில்குமார் அவர்கள் எங்கோடு வந்தார். நீங்கள் எனத்திலே சொல்லியிருக்கலாமே, திருமணங்கள் நிறைய நடைபெறுகிறது என்று சொன்னார். மண்டபம் சிறிதாக இருக்கிறது என்று நான் சொன்னேன். சொல்லியிருந்தால் 5000 பேர் அமர்ந்த மண்டபத்தை திருச்செங்கோட்டிலே பெற்றுத் தந்திருக்க முடியும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால், ஆர்ப்பரித்திருக்கிற கூட்டம் வெளியே நிற்கிறது, உட்காருவதற்கு இடமில்லை. வருகின்ற போது நான் பார்த்தேன், வரவேற்பு தருகிற போது ஏறத்தாழ 25 மணி தேர்தல் அங்கு இருக்கிற போக்குவரத்தை தண்டித்து போயிருக்கிறது என்று சொன்னால், உங்களுடைய ஆற்றல் சிந்தனையும் உங்கள் செயல்பாடையும் பார்க்கிற போது எல்லோரும் அமர்ந்து பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. ஆனால் இங்கு இருக்கின்றவர்களை பார்க்கின்ற போது எவ்வளவு இடர்பாடுகளுக்கிடையே நீங்கள் நின்று கொண்டு இதை ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் என்னை காண முடிகிறது. ஏன்னு சொன்னால், ஒரு இயக்கம் நல்ல முறையில் வளர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நல்ல செடிகள் வேண்டும், அதற்கு நீரூட்டுவதற்கு நல்ல நீர்கள் வேண்டும், அதை வளர்ப்பதற்கு பத்திரமான ஒரு ஆட்கள் தேவை. தமிழ்நாட்டில் இந்த பத்திரமான ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய வெற்றி தமிழகத்தின் வெற்றி உடைய ஆளுமையை அமர்ந்து கொண்டிருக்கிற ஒரே ஒருவர் தான் முடியும் வெற்றி கழகம். நான் இதை பார்க்கிற போதே பார்த்தேன், ஜாயர்கள் இந்த இடத்திலே இடம்பெறுகிறார். அதே நேரத்தில் இங்கே பார்த்தேன், பல இயக்கங்களிலே நான் பணியாற்றுகிற போதும் சரி, ஒரே இயக்கத்தில் 50 ஆண்டு காலம் பணியாற்றினேன். 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக ஆட்சி பீடத்திலே அமர்ந்து இருந்தாலும் எனக்கு இருக்கிற ஆசை தமிழக வெற்றிக் கழகத்திலே தலைவரை ஆர்மியிலே அழைத்துக் கொள்ளலாம் என்ற லட்சிய பயணம் இன்றைக்கு உங்களோடு இணைந்து அந்த பணிகளை மேற்கொள்கிறேன். அப்போது சொன்னார்கள், பிறகு SENGOTTAIYAN போய் அங்கே சேர்ந்திருக்கிறான் சொன்னார். சேர வேண்டிய இடத்திலே நான் சேர்ந்திருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. ஏன்னு சொன்னால் நல்லவர் தேவை, வல்லவர் தேவை. சமுதாய அடிப்படையில் இருக்கிற மக்களுக்கு சேவை செய்வதற்கு, ஜாதி மத பேதமற்ற சமுதாயத்தை தமிழகத்தில் உருவாக்குவதற்கு இன்றைக்கு இவரை விட்டால் யாரும் இல்லை என்ற நிலைதான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் பெண்களும் சொல்கிறார்கள். பல திருமண நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கிற போது நான் இடத்திலே பார்த்து ஒரு மருத்துவர் இருவருக்கும் திருமணம், அங்கே சென்றவுடனே அவர்களை காணுகிற போது ஒரு 50 மாணவிகள் அவரோடு படித்தவர்கள் எனக்கிலே வந்து செல்ஃபி எடுத்துக் கொண்டார்கள். ஏன் நேரத்தில் எடுக்கிறீர்கள் கேட்டார். நீங்கள் விஜய் இடத்திலே சென்று விட்டீர்கள், அதற்காகத்தான் உங்களை வாழ்த்துகிறேன் என்று சொன்னார். நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இதெல்லாம் நான் கண்கூடாக பார்க்கிறேன். இப்போது நீங்க ஆர்ப்பரித்து வருகிற கூட்டத்தை பார்க்கிற போது ஓடுகின்ற பாம்பை மிதிக்கின்ற இளைய பட்டாளம் இங்கே இருக்கிறது. இந்த பட்டாளத்தை வெல்வதற்கு எந்த சக்தியாலும் தமிழகத்தில் இனி பிறக்கப் போவதில்லை, பிறக்க முடியாது என்று நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் சொன்னால் உங்கள் சக்தியோடு நல்லாட்சியை தமிழகத்திலே பெறுவதற்கு, ஒரு தூய்மையான ஆட்சியை தமிழகத்திலே பெறுவதற்கு, ஏழையின் கண்ணீரை துடைப்பதற்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்கு, இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் என்னை தமிழ் மண்ணிலே யாரும் இல்லை இவரை விட்டால் என்ற வரலாற்றை நாம் படைப்பதற்கு நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த பணிகளை மேற்கொள்வோம். வெற்றியை தேடித் தருவோம். காலம் மிக விரைவிலே இருக்கிறது. வந்திருக்கிற நீங்கள் அத்தனை பேர் உங்களிடத்தில் ஒரே ஒரு வேண்டுகோள் தான், பூத் கமிட்டி அமையுங்கள், சிறந்து பணியாற்றுங்கள், மக்களை சந்திக்கும் மக்களிடத்தில் கோரிக்கை வைக்கும். அந்த மக்களிடத்தில் எடுத்து வருகிற போது மக்கள் தயாராக இருக்கிறார். நான் வாக்களித்தால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருக்கு மட்டும்தான் வாக்களிப்பேன் என்று குரல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒன்றை ஓட்டுங்கள், வெற்றி வாங்கி தீர்வதற்கு நீங்கள் தயாராகிறீர்கள். ஏனென்றால் தேர்தல் களம் என்பது சுலபமானதல்ல. அதில் களத்தில் இருக்கின்ற ஒரு சாதாரண மனிதர் நினைத்துவிடக்கூடாது. என்னென்ன வேலைகளை செய்ய வேண்டுமோ அத்தனை வேலைகள் அங்கே செய்வார்கள். அதை தகர்ப்பதற்கு சக்தி உங்கள் கையிலே இருக்கிறது என்பதை தெரிந்து அந்த பணிகளை நீங்கள் ஆற்றுகிற போது 234 தொகுதிகள் நாம் வென்று காட்டுவோம். அந்த வரலாற்றை படைப்போம். அதற்காக நீங்கள் வாருங்கள். வெற்றி தேடித்தான் என்று அழைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தில் அண்ணன் செந்திலண்ணா அவர்கள் SENGOTTAIYAN அவர்களுக்கு பொன்னாடை போட்டு வாழ்த்து தெரிவித்தார். எழுச்சியுரையாற்றிய அண்ணன் SENGOTTAIYAN அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக கழகத்தின் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் டாக்டர் திரு KP Arunraj sir அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.